எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரியணும். முதல்ல சுயசார்பு வாழ்க்கைன்னா என்னன்னு யாருக்கும் தெரியல. அதை புரிய வைக்கிறதுக்காக ஒரு முயற்சி. அப்போது நம்மக்கிட்ட இருக்கிற லாபத்தை அவன் வாங்கி என்ன பண்ணுறான், அவன் நாம் எப்படி இருக்கணுங்கிறத அவன் முடிவு பண்ணுறாங்க.
நம்ம வந்து ஒரு நிலையான வாழ்வியலை வந்து மேற்கொள்ள முடிஞ்சது. இல்லாட்டி இன்றைக்கி வந்து இருக்கிற காலகட்டத்தில் அந்த காலம் மாதிரி இருந்திருந்தோம்னா இன்றைக்கி நம்ம வந்து இப்படி உட்காந்து பேசிகிட்டு இருக்கக்கூடிய சூழல் கண்டிப்பாக இருந்திருக்காது.
எல்லா மரம் செடி கொடிகள்லையும் ஆண் பெண் பூக்கள் இருக்கு. ஆண் பூவுல உள்ள மகரந்தம் பெண் பூவுல போய் சேர்ந்தாதான் அந்த பெண் காயாகும்.
நிறையா வருவாய் எடுக்கிறோங்கிறது மட்டுமே முக்கியம் கிடையாது. எவ்வளோ செலவு பண்ணுறோம், மிச்சம் எவ்வளோ இருக்குது, அதுதான் ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். நிறைய பேர் நிறைய வருவாயின்னு பார்க்குறாங்க, ஆனால் செலவு பண்ணது அதிகமாக போயிடுது.
வாழ்க வையகம். அன்பு நண்பர்களே, 5 தலைப்புகள், 5 நபர்கள், 5 நாள், 5 மணி நேரம் சுயசார்பு வாழ்க்கை அப்படிங்கிற தலைப்பில் ஒரு 5 நாள் ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகை ஏற்பாடு பண்ணியிருக்குதுங்க. Self sustainable living, சுயசார்பு வாழ்க்கைன்னா என்ன அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காக ஒரு வகுப்பு. சுயசார்பு வாழ்க்கை 5 நாள் ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு. 5 நபர் பேசுவாங்க, தினமும் 1 மணி நேரம். ஒரு நாள் healer baskar ஆகிய நான் 1 மணி நேரம் பேசுவேன். ஒரு நாள் மண் சுதாகர் அப்படிங்கிறவர் மண்ணகத்திலிருந்து வந்து மண்ணை பற்றி பெருமையை பேசுவார். ஆச்சரியமாக இருக்கும் அந்த வகுப்பு. ஒரு நாள் மதுரையிலிருந்து ஜோஸ்வினா அப்படிங்கிறவங்க வந்து தேனி வளர்ப்பு பேசுவாங்க, பிரமிப்பாக இருக்கும். ஒரு நாள் செந்தில் குமரன் அப்படிங்கிறவர் செஞ்சோலையிலிருந்து வந்து இயற்கை விவசாயத்தை பற்றி பேசுவார். ஒரு நாள் தொன்மை வாழ்வியல் சம்பந்தப்பட்ட ஒரு தலைப்பில் கணேஷ் கார்த்திக் அப்படிங்கிறவர் பேசுவார். இப்படி 5 நாள், 5 நபர்கள், 5 தலைப்பு, 5 மணி நேரம், 5 நாள் சுயசார்பு வாழ்க்கை வகுப்பு. கலந்துக்கங்க, உபயோகமாக இருக்கும். எல்லாரும் கலந்துக்கலாம். இதில் யார் கலந்துக்கணும்னு கேட்டால் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் எல்லாருமே. எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரியணும். முதல்ல சுயசார்பு வாழ்க்கைன்னா என்னன்னு யாருக்கும் தெரியல. அதை புரிய வைக்கிறதுக்காக ஒரு முயற்சி. விருப்பத்தொகை வகுப்பு, 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு. சுய சார்பு வாழ்க்கை 5 நாள் வகுப்பு, self sustainable living 5 நாள் வகுப்பு. நண்பர்களே, வாய்ப்புள்ளவங்க இந்த வகுப்பில் கலந்துக்கங்க. உங்கள் தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, நண்பர்கிட்ட சொல்லி கலந்துக்க சொல்லுங்கள். இந்த 5 நாளில் நீங்கள் மிகப்பெரிய மிக முக்கியமான விஷயங்களை புரிந்து கொள்ளப் போகிறீர்கள். அனைவருக்கும் தேவையான ஒரு அத்தியாவசியமான வகுப்பு.
அனைவருக்கும் வணக்கம். பொருளாதார சுழற்சி, அதாவது நம்மகிட்ட இருக்கிற அந்த பொருளாதாரம் இருக்கு இல்லைங்களா, பணம், நகை, இந்த மாதிரி பொருட்கள் எது எதெல்லாம் பயன்படுத்துகிறோமோ நமக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கணும். புரியலீங்களா? இப்போ நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்க, எவனோ வெளிநாட்டுக்கார ஒருத்தன் வந்து நமக்கு ஒரு பொருள் விற்கிறான். அப்போ அவனுக்கு லாபம் போகுதா இல்லையா? அப்போது நம்மகிட்ட இருக்கிற லாபத்தை அவன் வாங்கி என்ன பண்ணுறான், அவன் நாம் எப்படி இருக்கணுங்கிறத அவன் முடிவு பண்ணுறாங்க. அதனால் பொருளாதார சுழற்சி அப்படின்னா என்னென்னா, இனிமேல் நம்ம என்ன பண்ணணும், நாம் செய்கிற ஒவ்வொரு செயல்லையும் இதோட பெனிஃபிட் யாருக்கு போகுது அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கணும். ஒரு பெரிய மாலில் போய் ஒரு பெரிய பிராண்டட் ஷர்ட் எடுத்தீங்கன்னா அந்த ஷர்ட்டு வந்து ப்ராஃபிட் யாருக்கு போகுது அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு பொதுவாக ஒரு சாதாரண உங்கள் ஊரில் இருக்கிற உங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு கடையில் போய் ஒரு ஷர்ட் எடுத்தீங்கன்னா அந்த லாபம் யாருக்கு போகுது, அந்த அந்த பிராண்ட், அந்த ஷர்ட்டோட பிராண்ட் என்ன அப்படின்னு யோசிக்கணும். என்ன கேட்டிங்கன்னா என்ன பண்ணணும்னா, எப்பவுமே பொருள் வாங்கும் பொழுது எந்த பொருள் வாங்குறதா இருந்தாலும் ஒரே ஒரு ரூல் சொல்கிறேங்க. டிவியில் விளம்பரம் வர ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற எல்லா நாட்டிலையும் பிரான்ச் இருக்கிற பொருள்களை வாங்காதீங்க. அதை வாங்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, பெரிய பெரிய முதலாளிகளுக்கு வருமானம் போகும் பொழுது அவன் என்ன பண்ணுறான், அந்த பணத்தை வச்சு நம்மளுடைய அரசியல்வாதிகளை அதிகார விலைக்கு வாங்கி அவன் நம்ம தலையில் மிளகா அரைக்கிறாங்க.
வணக்கம், என் பேர் கணேஷ் கார்த்திக். ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா மனிதன் வந்து ஒரு ஆம்புஷ் கல்ச்சர்னு சொல்லுவோம். அதாவது வேட்டை ஆடி தன்னோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருந்த காலம் போய் அதுக்கப்புறம் ஒரே இடத்துல இருந்து அவனுடைய தேவையை பூர்த்தி செஞ்சுக்கிற மாதிரியான ஒரு வாழ்வியல் பழக்க வழக்கங்களுக்கு ஏற்படுத்தி அதை வந்து வருங்காலத்துக்கு தக்க வைக்கிறதுக்கு எப்படி என்னங்கிறத நுட்பங்களை கற்றுக்கிட்டு ஒரே இடத்துல நிலையாக வாழ்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொண்டுட்டு இருந்தான். அப்படி வாழ்கிறப்போ அவனுக்கான அனுபவங்களும் தலைமுறை தலைமுறையாக கிடைச்ச அந்த அறிவையும் அடுத்த தலைமுறைக்கு வந்து சீராக வந்து கொடுத்துக்கிட்டு இருந்ததுனால நம்ம வந்து ஒரு நிலையான வாழ்வியலை வந்து மேற்கொள்ள முடிஞ்சது. இல்லாட்டி இன்றைக்கி வந்து இருக்கிற காலகட்டத்தில் அந்த காலம் மாதிரி இருந்திருந்தோம்னா இன்றைக்கி நம்ம வந்து இப்படி உட்காந்து பேசிகிட்டு இருக்கக்கூடிய சூழல் கண்டிப்பாக இருந்திருக்காது. நம்ம ஏதோ ஒரு சண்டையிலையோ சச்சரவுலையோ கண்டிப்பாக இருந்திருப்போம். ஸோ அந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து ஒரு இயல்பான நேரத்தை வந்து இயல்பாக இருந்துக்கக்கூடிய ஒரு வாழ்வியலை வந்து கற்றுக்கிட்ட அளவுக்கு இன்றைக்கான வாழ்வியல் அது சரியாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து இங்கே யோசிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம்.
வணக்கம், என்னுடைய பெயர் ஜோஸ்பின். நான் மதுரையில் கடச்சனேந்தல்ல தேனி வளர்ப்பு, அதாவது கோடிக்கணக்கான தேவதைகளை வாழ வைக்கிற ஒரு தொழிலை பண்ணிட்டு இருக்கேன். இந்த தேனீக்கள் மாதிரியான ஒரு தொழில் உலகத்திலே கிடையாது. நான் வந்து இதை நிறைய இடங்களை சேலஞ்ச் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு தொழில் கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா நான் என் வீட்டில் தேனி பெட்டி வச்சு வளர்த்துட்டு இருக்கேன். எனக்கு ஏற்ற வீட்டில் உள்ள முருங்கை மரம் வருஷம் முழுக்க காய் காய்ச்சிட்டு இருக்கு. இது எப்படி நடக்குது அப்படின்னா, தேனீக்கள் என்ன வேலை செய்யுது? நான் தோட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் 50 பெட்டி, 100 பெட்டி, 300 பெட்டி வர தேனீக்களோட பெட்டிகள் வச்சு வளர்த்துட்டு இருக்கேன். என்னை சுத்தி உள்ள அத்தனை விவசாயிகளுக்கும் என்ன நடக்குது அப்படின்னா, மலருக்கும் மலருக்கும் மனம் முடிக்கிறது யாருன்னா தேனீக்கள் தான்.
எல்லா மரம் செடி கொடிகள்லையும் ஆண் பெண் பூக்கள் இருக்கு. ஆண் பூவுல உள்ள மகரந்தம் பெண் பூவுல போய் சேர்ந்தாதான் அந்த பெண் காயாகும். இல்லாட்டினா மலடாகி கீழே உதிர்ந்துரும். அந்த மாதிரி மலடாகாம எல்லா பெண் பூவையும் காயாக்கக்கூடிய மிகப்பெரிய வேலையை யாரு பண்றா அப்படின்னா தேனீக்கள் தான் பண்ணுது. அப்ப அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, அந்த மரத்துல பூத்துட்டு இருக்க அத்தனை பெண் பூவும் காயாயிட்டா உற்பத்தி அதிகமாகுது. உற்பத்தி அதிகமாயிட்டா வருமானம் கூட கிடைக்குது.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம விவசாயிகளுக்கு எல்லாத்துக்கும் என்ன சொல்கிறோம்னா, நம்ம வேளாண்மையை என்ன சொல்லித்தரோமோ அதே சேர்த்து கணக்கும் சொல்லித்தர வேண்டியது இருக்குது. அப்போ நிறையா விளைச்சல் எடுக்கிறது மட்டுமே முக்கியம் கிடையாது, நிறையா வருவாய் எடுக்கிறங்கிறது மட்டுமே முக்கியம் கிடையாது. எவ்வளோ செலவு பண்ணுறோம், மிச்சம் எவ்வளோ இருக்குது, அதுதான் ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். நிறைய பேர் நிறைய வருவாயின்னு பார்க்குறாங்க, ஆனால் செலவு பண்ணது அதிகமாக போயிடுது. அப்போ வருவாயிலேருந்து செலவை கழித்து நிகர லாபம்னு சொல்கிற மிச்சம் நிற்கிற தொகை எவ்வளவு அப்படிங்கிறத பார்க்கும்போது அது இயற்கை வேளாண்மையில் சாத்தியமாக இருக்குது. ஏன்னா இங்கே செலவு குறைஞ்சிட்டே இருக்குது. தொடர்ச்சியாக நாளாக நாளாக நில வளம் அதிகமாகிட்டே இருக்குது. நம்ம மண்ணில் விளையிற பயிர்களோட தரம் அதிகமாகிட்டே இருக்குது.
இந்த வகுப்பு ஆகஸ்ட் 25ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா கட்டணம் கிடையாது. விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னா என்னென்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ முடியுமோ செலுத்தி கலந்துக்கலாம், ஒரு டொனேஷன் மாதிரி. இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் சர்ச்சில் போய் self sustainable living type பண்ணி அந்த இடத்துல போய் நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு செஞ்சால் உங்களுக்கு லிங்க் வரும். வாருங்கள் நண்பர்களே, சுயசார்பு வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்களை புரிந்து கொள்ளுங்கள். 5 நாள் வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு, சுயசார்பு வாழ்க்கை வகுப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.